கூமாபட்டி மட்டும் இல்லை, பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊருமேவும் நல்ல இயற்கை வளத்தோட செழிப்பாக தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் எல்லா ஊர்லேயும் இயற்கை மிருகங்கள், மயில், மானு, மாடு இது எல்லாம் சுற்றி திரிஞ்சு சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக சுற்றிட்டு இருந்த நிலைமை இருந்தது முன்னாடி, எப்போ எண்பது காலகட்டம் வரைக்கும். அதனால தான் இளையராஜா அவர் கூட ஒரு பாட்டு, சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா, அந்த மாதிரி பாட்டு ஒன்று வந்தது இல்லையா? அந்த பாட்டை இன்னைக்கு கேட்டாலும் உங்களுக்கு நீங்கள் இயற்கை வளம் இருக்கிறப்ப இருந்த காட்சிகள் உங்களுக்கு மண்டையில் ஓடும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அதிகமாக எல்லா ஊர்லேயும் மண் அவ்வளோ செழிப்பாக இருந்தது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இந்த விதை நல்லா வளரும், இந்த பயிர் நல்லா வளரும், அதுக்கான நீர் ஆதாரங்கள், குளம், குட்டை. ஏன் சென்னையே அவ்வளோ அழகாக இருந்தது எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும். சென்னையில் ஒவ்வொரு ஏரியா பேரும் ஏரி பேராக இருக்கும். கூடுவாஞ்சேரி, இப்படி ஏரி எல்லாமே ஏரி, அதாவது நீர்நிலைகள். ஆறு, கூவங்கிறது ஒரு ஆறு. இன்றைக்கி சாக்கடையாக இருக்கு இல்லையா? எண்பதுக்கு முன்னாடி கூவங்கிறது அவ்வளோ சுத்தமான ஆறு. நீங்கள் இந்த மதராசப்பட்டணமா ஏதோ ஒரு படம் வந்தது இல்லையா, ஆர்யாவுடைய படம், அதில் பாருங்க மெட்ராஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க ஓரளவுக்கு. அதை விடவும் இயற்கை வளத்தோட செழிப்பாக தான் இருந்தது எல்லா ஊரும் தமிழ்நாட்டில். மற்ற நார்த்து அதெல்லாம் நமக்கு தெரியாது, இன்னமும் அங்கெல்லாம் வறண்ட நிலம் தான். ஆனால் தமிழ்நாடுங்கிறது அவ்வளோ செழிப்பாக இயற்கை வளத்தில் செழிப்பாக இருந்தது. இப்போ எல்லா ஊர்லேயும் பிளாட்டை போட்டு எல்லா நிலம், எந்த ஒரு கொஞ்சம் மண் இருக்கும் அதில் ஒரு மரம் வச்சா கூட வெட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஊரையும் மாற்றி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒரு அரசியல்வாதியும் அந்த ஊரை தான் ஊராகவே நினச்சி மொத்தத்தில் எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோத்தையும் வாங்கி கட்டடம் கட்டி கேவலத்துக்கு தான் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு தனி மனுஷன் நிஜமாக அந்த பாராட்டணும் கண்டிப்பாக. எவ்வளோ ஒரு எஃபர்ட் போட்டு ரீல்ஸ் மூலியமாக, ஒரு இன்ஸ்டாகிராம் மூலியமாக அவங்க ஊரை ஃபேமஸ் ஆக்கியிருக்கா அப்படி. ஆனால் கவர்மெண்ட்டு அங்கே போகாதீங்க, அங்கே வசதி இல்லை. வசதி என்ன? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கணும், அப்போ தான் அது டூரிஸ்ட் பிளேஸா? இயற்கையை பார்க்கறதுக்கு தான் அங்கே கூப்பிடுறாங்க அந்த ஊர் மக்கள். இயற்கையை பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் எல்லாரும் படையெடுத்து அங்கே போகிறாங்க. இது தெரியாமல் ஏன் பாத்ரூம் பாத்ரூம் இல்லை, சரி வெளியில் போட்டோம், காட்டில் போட்டோம், இயற்கையாக தங்குறதுக்கு ரூம் இல்லை, தங்குறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ் இல்லை, ஹோட்டல்ஸ் இல்லை, லாட்ஜ் இல்லை, ஏன் வெளியில் ஒரு சின்ன டென்ட் போட்டு தங்கிக்கிட்டோம்? நீங்கள் வசதி ஏற்படுத்தி கொடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோ இயற்கையான ஊரை போகாதீங்க, அங்கே இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற அணை எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு இப்போ போகிறதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அந்த பையன் அவன் அவன் கஷ்டப்பட்டு அவன் ஊரை ஃபேமஸ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் இருக்கிறவங்க அரசியல் என்ன பண்ணியிருக்கீங்க? அவனை போயிட்டு அவன் தடைப்பட்ட செய்ய தடை செய்யப்பட்ட இடத்துல குளிச்சானா அப்படின்னு விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு தனி மனுஷன் ஒருத்தன் நினைக்கிறான். இது நம்ம ஊர், இது நம்ம மக்கள், நம்ம தான் செய்யணும் இடத்துல இருக்கிற நீங்கள் அதையெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? சேனலில் அதிகமாக வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது. ஸோ இருந்தாலும் யார் கண்ணிலையாவது இந்த வீடியோ பட்டால் கூமாப்பட்டிக்கு போயிட்டு வாங்க. அங்கே காஞ்சி போயிருக்கோ, இயற்கை வளத்தோடு இருக்கும், போய் விசிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுக்கு உண்டான காலகட்டங்கள், பசுமையான காலகட்டங்கள் இருக்குது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வறட்சியான காலகட்டங்களும் இருக்கும். நீங்கள் போயிட்டு வாங்க. அது வறட்சியாக இருந்தாலும் அது இயற்கை தான், பச்சையாக இருந்தாலும் அது இயற்கை தான். ஜஸ்ட் போயிட்டு வாங்க. அந்த பையனுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.